ட்ரீஎஸ் இரண்டு பி இருளின் கோள். இந்த கோள் ஒளியின் ஒரு சதவீதம் கூட பிரதிபலிக்காது. அது நிலக்கரியை விட கருப்பாகவும் விண்வெளியில் கண்ணுக்கு படாமல் இருக்கும். ஹேட் பி ஏழு பி ரத்தின மேகங்கள் கொண்ட கோள். இந்த கோளின் வளிமண்டலத்தில் மேகங்கள் சீராக இல்லை, அவை இடம் மாறிக்கொண்டே இருக்கும். அதிலும் ஆச்சரியம் என்னவென்றால் அவை ரத்தினங்களான ரூபி மற்றும் சாப்பைர் கொண்டு ஆனவை. ஜிஜே ஆயிரத்து இருநூற்று பதினான்கு பி நீர் உலகம். இந்த கோளில் முழுவதும் நீர் மட்டுமே இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். சூடான பெருங்கடல்கள் மற்றும் தடிமனான நீராவி வளிமண்டலத்துடன் கூடிய ஒரு உலகம் இது. எச்டி எட்டாயிரத்து அறுநூற்று ஆறு பி கடுமையான காலநிலை கோள். இந்த கோளில் வெப்பநிலை சில மணி நேரங்களுக்குள் ஐநூறு டிகிரி செல்சியஸ் இருந்து ஆயிரத்து இருநூறு டிகிரி செல்சியஸ் வரை ஏறக்கூடும். காரணம், அது தனது நட்சத்திரத்தை மிக அருகே கடந்து செல்லும் போது தீவிரமாக சூடாகி விடுகிறது. ஓஎஸ்பி எழுபத்து ஆறு பி இரும்பு மழை பெய்யும் கோள். இந்த அல்ட்ரா ஹார்ட் ஜூபிடர் கோளில் வெப்பம் காரணமாக உலோகங்கள் ஆவியாகி மேகங்களை உருவாக்குகின்றன. அந்த மேகங்களிலிருந்து உருகிய இரும்பு மழையாக விழுகிறது. இந்த விசித்திரமான கோள்களில் எது உங்களுக்கு அதிகம் ஆச்சரியம் அளித்தது? கமெண்டில் சொல்லுங்கள்.